அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளத்தில் மனதில் இருக்கின்ற ஆன்மாவை, ஆண்டவனை, கடவுளை நான் வணங்குகிறேன். இறந்தவர் படுகின்ற வேதனைகள், இறந்தவர் எல்லோரும் அங்க போய் சந்தோஷமா இல்ல, மகிழ்ச்சியா இல்ல, ஆனந்தமா இல்ல. அவர்கள் வேதனையை படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், கண்ணீர் விட்டபடி இருக்கிறார்கள். இறந்தவங்க யாருமே போய் அங்க அப்பா நான் என் குடும்பத்தை விட்டு வந்ததை பத்தி நான் சந்தோஷமா இருக்கிறேன், எப்படா இந்த குடும்பத்திலிருந்து நாங்க வெளியே வருவேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், இறைவா என்னை திடீர்னு அந்த குடும்பத்திலிருந்து இட்டுன்னு வந்தியே, உனக்கு நான் நன்றி சொல்றேன், யாராவது சொல்லுவாங்களா? என்ன கேட்பாங்க? ஏன் இறைவா என்னுடைய குடும்பத்திலிருந்து என்னை அழைச்சிட்டு வந்த, ஏன் என் குடும்ப உறுப்பினர்களுமே என்னை பிரிச்சுட்ட, எனக்கு இதனால பல வேதனைகள் இருக்கிறது. அவர்களிடம் இல்லாத ஒரு நிலை வரும்போது அது மாபெரும் நரக வேதனையாக எனக்கு இருக்கிறது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவங்க ஒன்றும் சந்தோஷமா இல்லை. அவங்க உங்களை பத்தி ஒரு தவறான ஒரு எண்ணத்தோடு, தவறான ஒரு கணிப்போடு இருந்தாலும் அந்த வேதனைகள் மிக மிக அதிகமாக ஆகிறது. அப்ப அந்த வேதனை என்ன பண்ணுது அவங்கள மேலும் மேலும் உங்களை நினைத்து நினைத்து வேதனைப்பட செய்கிறார்கள். ஐயோ நம்மளை மறந்துட்டாங்களே, இருக்கிற வரைக்கும் நம்ம கிட்ட எல்லா வேலையும் வாங்கிட்டாங்க, எல்லாத்தையும் சாதிச்சுக்கிறாங்க, எல்லாத்தையும் தனக்கு சொந்தமாக்கினாங்க, ஒரு வேலைக்கார மாதிரி என்னை வச்சிருந்தாங்க. ஆனா நான் இறந்ததும் நான் அவர்கள் மேலே காட்டிய அன்போ பாசமோ நேசமோ துளி கூட இப்ப அவங்களுக்கு இல்லையே. எதுக்காக நாம் இவ இவங்களுக்காக உழைச்சோம், இவங்களுக்காக தன்னுடைய ஆயுளை நாம் கழிச்சோம் என்று எத்தனை பெற்றோர்கள் அங்கே பிள்ளைகளை நினைத்து மனவேதனையோடு இருக்கிறார்கள் தெரியுமா? எத்தனை கணவன்மார்கள் மனைவிமார்கள் தன்னுடைய கணவனையும் மனைவியும் நினைத்து வேதனையோடு இருக்கிறார்கள் தெரியுமா? நம்ம என்ன பண்ணிடுறோம்? மிஞ்சி போனா நம்ம வேதனையை துன்பமோ எத்தனை நாள், ஒரு மாதம். ஐயா அவர் போயிட்டாருங்க, என்ன பண்றது, அவர் இல்லாத நான் எப்படி வாழ்வேன், எப்படி காலத்தை கழிப்பேன், எப்படி பிள்ளைகளை நான் வந்து சமாளிப்பேன், இப்படி எல்லாம் சொல்லி வந்தீங்க இல்லையா?
ஒரு வருடம் ஆனது என்ன ஆகி போகுது? ஒரு வருடத்திற்குள்ளாகவே அவரை பற்றிய நினைப்பு என்ன ஆகி போகுது? ஒட்டுமொத்தமாக மறந்து போய்விடுகிறது. மறந்துடுறீங்க. உண்மையை சொல்லுங்க, இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பத்து முறையாவது அவரை நினைக்கிறீங்களா? உண்மையான அன்பும் பாசமும் இருந்தா அவரை எந்நேரம் நினைச்சு கொண்டிருப்பீங்க இல்லையா? ஆனா நினைக்கிறீங்களா? நீங்க மறந்துட்டீங்க பாரு. அதுதான் அவர்களுக்கு பெரிய மனவேதனையாக இருக்கிறது. அவர்கள் மறுபிறப்பு எடுக்கின்ற வரை இந்த வேதனை அவர்கள் பட்டுக்கொண்டுதான் இருப்பாங்க. அந்த வேதனை அலைகள், பிரிக்குவன்சி உங்களை வந்து தாக்குகிறது என்று சொல்கிறார்கள். ஒருத்தர் சாபம் கொடுத்தா என்ன பண்றோம்? அவன் சாபம் கொடுத்தா பழிச்சிடும்பா, அவன் நாக்கு கருணாக்குப்பா, அவன் வயிறு எரிஞ்சு சொன்னான்னா அது அப்படியே நடக்கும்பா சொல்றாங்கல்ல. இந்த வேதனைகள், அவர்கள் படுகின்ற வேதனைகள் கூட ஒரு விதமான சாபம் தான். அந்த சாபம் உங்களை பல துன்பத்திற்கு ஆளாக்க செய்யும், பல்வேறு துன்பங்களை நீங்கள் அனுபவிக்க செய்யும். உங்க வீட்டுல நிம்மதி இல்லாத இருக்கலாம், அமைதி இல்லாத இருக்கலாம், சந்தோஷம் இல்லாத இருக்கலாம். அதே நேரத்துல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வராத போலாம், பல தடைகள் ஏற்படலாம். அது ஏதோ ஒரு தடையா இருக்கலாம், திருமண தடையா இருக்கலாம், வேலை வாய்ப்பு கிடைக்காத தடையா இருக்கலாம், இல்ல மற்றவர்களிடமிருந்து வர வேண்டிய பணம் வராத தடையா இருக்கலாம், குழந்தை பிறக்காம ஒரு தடையாக இருக்கலாம். இப்படி பல்வேறு தடைகளை அவர்களுடைய வேதனைகள் உருவாக்குகிறது. நல்லா இருப்பீங்க, ஆனா உடல் நோய் வந்துவிடும். அதுவும் பெரிய நோயாக அது இருக்கும். அதற்கு எவ்வளவு செலவு பண்றதுன்ற பயம் இருக்கும். ஆனா அது அவர்களுடைய வேதனை மூலமாக வந்தது. நமக்கு அங்கிருந்து வரக்கூடிய அந்த அலைகள் சாதகமாக இருந்தா பரவாயில்ல, ஆனா அவர்களுடைய வேதனை அலைகள் நமக்கு பாதகமாக இல்லை வருது. ஆக அவர்களுடைய வேதனைகளை போக்குவதற்குண்டான வழிகளை முதலில் குடும்பத்தாராகிய நீங்கள் செய்ய வேண்டியது உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான முதல் வேலையாகும். அதை எப்படி செய்யணும் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களை வேதனையிலிருந்து மீட்டெடுத்து அவர்கள் அமைதி அடைவதற்குண்டான செயல்களை செய்து நீங்கள் அந்த துன்ப அலையிலிருந்து தப்பித்து நல்லத்தனமா இருக்கணும்னா அவர்கள் வேதனை போக்குவதற்குண்டான வழிமுறைகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதை தொடர்ந்து செய்து வாருங்கள். சந்தோஷம்.